இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் மூன்றே நாளில் முடிவுக்கு வந்த திடீர் ட்விஸ்ட், தலைகீழாக மாறிய மொத்த ரிசல்ட், அதிர்ச்சியில் உறைந்த ரசிகர்கள். அதாவது இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த போட்டி ஏற்கனவே இரண்டு நாள் முடிவடைந்து தற்போது மூன்றாவது நாள் ஆட்டத்தில் நடைபெற்று வருகிறது. ஆனால் இப்போது இந்த போட்டி முடிய இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கும் பட்சத்திலேயே போட்டியின் ரிசல்ட் ஏறக்குறைய இன்றைய நாளிலேயே உறுதியாகிவிட்டது. ஆமாங்க, இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டி தற்போது நடைபெற்று வந்த சமயத்தில் இன்றைய தினம் மூன்றாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணியின் பேட்டிங் என்பது இந்த போட்டியின் ரிசல்ட்டை இன்றைய நாளிலேயே காட்டிவிட்டது. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த சவுத் ஆப்பிரிக்கா அணி முதல் இன்னிங்ஸில் நானூற்றி எண்பத்தொம்போது ரன்கள் வரை எடுத்துவிட்டது. நானூற்றி எண்பத்தொம்போது ரன்கள் எடுத்த பிறகுதான் ஆல் அவுட் ஆனது சவுத் ஆப்பிரிக்கா அணி. மேலும் இந்த போட்டி நடைபெறுவது பேட்டிங்கிற்கு சாதகமான மைதானத்தில். ஆகவே சவுத் ஆப்பிரிக்கா அணி எடுத்த இந்த நானூற்றி எண்பத்தொம்போது ரன்கள் என்பது அவ்வளவு பெரிய ஸ்கோராகவும் பார்க்கப்படவில்லை. அதன் பிறகு இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் எப்படியும் அறுநூறு ரன்களை கடந்துவிடும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு காரணம் இந்த போட்டி நடைபெறுவதோ இந்தியாவில் வைத்து. ஆகவே இந்தியாவில் வைத்து சவுத் ஆப்பிரிக்கா அணியே நானூற்றி எண்பத்தொம்போது ரன்கள் வரை எடுத்திருக்கும் போது இந்திய அணி கண்டிப்பாக ஐநூறு ரன்களை எளிதாக கடந்துவிடும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. மேலும் இந்திய அணி கட்டாயம் இந்த போட்டியில் வெற்றி பெற்றே ஆக வேண்டிய சூழ்நிலையிலும் இருந்தது. அதே சமயம் இந்த போட்டி நடைபெறுவதோ பேட்டிங்கிற்கு சாதகமான பிச்சில். ஆகவே இவை அனைத்தையும் வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக இந்திய அணி இந்த முதல் இன்னிங்ஸில் அறுநூறு ரன்களை எளிதாக கடந்துவிடும் என்றுதான் இந்திய ரசிகர்கள் பலராலும் எதிர்பார்க்கப்பட்டது. அத்தகைய எதிர்பார்ப்புகளுக்கு நடுவே நேற்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தில் சவுத் ஆப்பிரிக்கா அணி முதல் இன்னிங்ஸை முடித்த பிறகு இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது. அப்படி களமிறங்கிய இந்திய அணி விக்கெட் ஏதும் இழப்பின்றி வெறும் ஒன்பது ரன்கள் எடுத்திருந்த போது நேற்றைய இரண்டாவது நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்தது. இதன் காரணமாக இந்திய அணி இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டத்தில் அதிரடியில் மிரட்டிவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட போது அப்போதுதான் இந்திய ரசிகர்களுக்கு பயங்கர பேரதிர்ச்சி காத்திருந்தது. ஏனென்றால் இன்றைய நாள் தொடங்கி ஆரம்பத்திலேயே இந்திய அணி அதிரடியாக விளையாடினாலும் குறிப்பாக யாஸ்வி ஜெய்ஸ்வால் சிக்ஸர் பவுண்டரிகள் என அதிரடியாக பேட்டிங் செய்து வந்தாலும் மற்றொரு புறம் கே எல் ராகுல், சாய் சுதர்சன், துருவ் ஜூரல், ரிஷப் பண்ட், ஜடேஜா, நிதிஷ்குமார் ரெட்டி என அனைத்து பேட்ஸ்மேன்களும் சீட்டுக்கட்டு போல சரிந்து அவர்களது விக்கெட்டுகளை அடுத்தடுத்து பறிகொடுத்து வந்தனர்.
இதனால் இந்திய அணி எதிர்பாராத விதமாக தோல்வியை நோக்கி திரும்பியது. மேலும் இந்த போட்டியில் சுப்மன் கில் இடம்பெறவில்லை. இவருக்கு கடந்த போட்டியில் கழுத்தில் காயம் ஏற்பட்டதால் இந்த போட்டியில் இவர் பங்கேற்கவில்லை. இவருக்கு பதிலாக இந்திய கேப்டனாக ரிஷப் பண்ட் தான் இந்த போட்டியில் கேப்டனாக பங்கேற்றார். அப்படியாக கேப்டனாக பங்கேற்ற இவர் பொறுப்போடு நிதானமாக விளையாடாமல் வெறும் ஏழு ரன்களில் இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் விக்கெட்டை பறிகொடுத்து பயங்கர ஏமாற்றத்தை கொடுத்திருந்தார். இவர் மட்டுமில்லாமல் கே எல் ராகுல் வெறும் இருபத்தி ரெண்டு ரன்களில் அவுட் ஆனார். இவரை தொடர்ந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தமிழக வீரர் சாய் சுதர்சன் வெறும் பதினைந்து ரன்கள் எடுத்து விக்கெட்டை இழந்தார். இதற்கு பிறகு துருவ் ஜூரல் வெறும் ஜீரோ ரன்களிலும், அதாவது ரன்கள் ஏதும் எடுக்காமலும், ரவீந்திர ஜடேஜா வெறும் ஆறு ரன்களிலும், நிதிஷ்குமார் ரெட்டி வெறும் பத்து ரன்களிலும் என அனைவருமே இப்படியாக குறைந்த ரன்களில் விக்கெட்டுகளை பறிகொடுத்து வந்தனர். ஆனால் கடைசி நேரத்தில் நம்முடைய தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் பேட்டிங் செய்து ஓரளவுக்கு ரன்களை குவித்து இந்திய அணியை தற்காலிகமாக சரிவிலிருந்து மீட்டு வருகிறார். ஆனாலும் கூட மதிய நேர வரையிலும் ஏழு விக்கெட்டை இழந்த இந்திய அணி நூற்றி எழுபது ரன்களை கடந்து விளையாடி வருகிறது. கிட்டத்தட்ட இன்னும் இருநூறு ரன்களுக்கு அதிகமாக இந்திய அணி எடுத்தால் மட்டும்தான் சவுத் ஆப்பிரிக்க அணி முதல் இன்னிங்ஸில் எடுத்த ரன்களை சமன் செய்ய முடியும். ஆனால் இந்திய அணியால் இன்னும் மூன்று விக்கெட்டுகளை வைத்துக்கொண்டு அவ்வளவு ரன்களை அடிக்க முடியுமா என்று கேட்டால் கண்டிப்பாக முடியாதுங்க. ஆனால் இந்திய அணி நினைத்தால் எப்படியாவது இன்னும் நூறு ரன்களை எடுத்துவிட முடியும். அப்படி நூறு ரன்களை எடுத்துவிட்டாலே இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வியை தவிர்த்து இந்த போட்டியை சமனில் முடித்துவிடலாம். ஆமாங்க, அதற்கு காரணம் முதல் இன்னிங்ஸில் சவுத் ஆப்பிரிக்க அணி நானூற்றி எண்பத்தொம்போது ரன்கள் எடுத்துவிட்டது. ஆகவே இந்திய அணி ஃபாலோ ஆனை தவிர்க்க வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் இருநூற்றி எண்பத்தொம்போது ரன்கள் எடுத்துவிட வேண்டும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் இந்திய அணி ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியும். அப்படி ஃபாலோ ஆனை தவிர்த்தால்தான் சவுத் ஆப்பிரிக்க அணி மீண்டும் பேட்டிங் செய்ய களமிறங்கும். அப்படி களமிறங்கும் போது சவுத் ஆப்பிரிக்க அணி இரண்டாவது இன்னிங்ஸில் கண்டிப்பாக பேட்டிங் செய்தே ஆக வேண்டும். அதே சமயம் அப்படியாக பேட்டிங் செய்யும் போது இந்திய அணிக்கு எவ்வளவு ரன்களை டார்கெட்டாக வைக்க வேண்டும் என்ற குழப்பம் என்பது சவுத் ஆப்பிரிக்க அணிக்கு வந்துவிடும். அந்த குழப்பம் வந்துவிட்டால் சவுத் ஆப்பிரிக்க அணி கண்டிப்பாக ஐநூறு ரன்களுக்குள் குறையாமல் டார்கெட்டை வைக்க முடியாது. அப்படி ஐநூறு ரன்களை சவுத் ஆப்பிரிக்க அணி எடுக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு நாள் பேட்டிங் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே எடுத்த நானூற்றி எண்பத்தொம்போது ரன்களில் முதல் இன்னிங்ஸின் முடிவில் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு ரன்கள் சவுத் ஆப்பிரிக்க அணியிடம் இருக்கும். அதே சமயம் இரண்டாவது இன்னிங்ஸில் எக்ஸ்ட்ராவாக ஒரு முந்நூறு ரன்கள் எடுத்தாலே டார்கெட் என்பது ஐநூறாக மாறிவிடும்.
அப்படி எக்ஸ்ட்ராவாக இரண்டாவது இன்னிங்ஸில் முந்நூறு ரன்கள் எடுக்க வேண்டுமென்றால் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு கூடுதலாக ஒரு நாள் தேவைப்படும். அப்படி தேவைப்படும் போது கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் ஆட்டம் முடிந்துவிடும். அப்படி முடியும் பட்சத்தில் கடைசி ஒரு நாள் மட்டும்தான் இந்திய அணிக்கு இரண்டாவது இன்னிங்ஸில் இருக்கும். அந்த கடைசி நாள் ஆட்டத்தில் ஐநூறு ரன்கள் எடுப்பது என்பது இந்திய அணியால் சாத்தியமே கிடையாது. ஆகவே இந்திய அணி அந்த ஒரு நாள் முழுக்க நிதானமாக தடுப்பாட்டம் ஆடி இந்த போட்டியை எளிதாக சமன் செய்து விடலாம். ஆனால் இவை அனைத்தும் சரியாக நடக்க வேண்டுமென்றால் முதலில் இந்திய அணி இந்த முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி எண்பத்தொம்போது ரன்களாவது குறைந்தபட்சம் எடுத்தாக வேண்டும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியும். அப்படி ஃபாலோ ஆனை தவிர்த்தால் மட்டும்தான் நாம் மேலே சொன்ன இவை அனைத்தும் சொன்னபடி நடக்கும். அப்படி நடந்தால்தான் இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வியை தவிர்த்து போட்டியை சமனில் முடிக்கலாம். அதே சமயம் இந்த போட்டியை இந்திய அணி சமனில் முடித்தாலும் கூட இந்த டெஸ்ட் தொடரை இந்திய அணி இழந்துவிடும். ஏனென்றால் ஏற்கனவே முதல் டெஸ்ட் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றுள்ளது. ஆகவே இந்த போட்டியை சமன் செய்தாலும் கூட ஒன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்த தொடரை வென்றுவிடும். அப்படி இந்த தொடரை சவுத் ஆப்பிரிக்கா அணி வென்றாலும் கூட அது இந்திய அணிக்கு பெரிய பாதிப்பாக இருக்காது. ஏனென்றால் இந்த தொடரை இந்திய அணி வெல்வதைக் காட்டிலும் இந்த இரண்டாவது போட்டியில் இந்திய அணி தோல்வியடையாமல் தோல்வியை தவிர்ப்பதுதான் மிகவும் முக்கியம். அதற்கு காரணம், டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிக்க வேண்டுமென்றால் இனி வரும் ஒவ்வொரு டெஸ்ட் போட்டிகளிலும் இந்திய அணி முடிந்தவரை தோல்விகளை தவிர்த்தாக வேண்டும். ஆகவேதான் டெஸ்ட் உலகக்கோப்பையை மனதில் வைத்து பார்த்தால் நடைபெற்று வரும் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியடையாமல் போட்டியை சமன் செய்வதுதான் முக்கியம். ஆக மொத்தம் எப்படி பார்த்தாலும் இந்திய அணி இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இனிமேல் வெற்றி பெறுவது என்பது சாத்தியமே கிடையாது. ஆனால் தோல்வியடைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக உள்ளது. ஆகவே வெற்றி என்பதை இந்த நொடியோடு மறந்துவிட்டு இந்த நொடியிலிருந்து இந்த போட்டியில் தோல்வியை தவிர்த்து போட்டியை சமனில் முடிப்பதற்கு இந்திய அணி முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இந்திய அணி எப்படியாவது தோல்வியை தவிர்க்க வேண்டும். அப்படி ஒருவேளை தோல்வியை தவிர்த்து விட்டாலும் கூட இந்த போட்டி முடிந்த பிறகு இந்திய டெஸ்ட் அணியில் கண்டிப்பாக சில மாற்றங்களை செய்தால் மட்டும்தான் இந்திய டெஸ்ட் அணி வருங்காலங்களில் சிறப்பாக செயல்படும். ஏனென்றால் இந்தியாவில் வைத்து சவுத் ஆப்பிரிக்கா அணியிடம் டெஸ்ட் தொடரை இழப்பது என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவு என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக அப்படி ஒரு விஷயம் இப்போது நடந்துவிட்டது. இதற்கு பிறகும் இந்திய டெஸ்ட் அணியில் சரியான முடிவுகளை எடுக்காவிட்டால், அதாவது சரியான மாற்றங்களை செய்யாவிட்டால் இந்திய டெஸ்ட் அணி என்பது கண்டிப்பாக கேள்விக்குறியாகவே மாறிவிடும். குறிப்பாக ரிஷப் பண்ட், ரவீந்திர ஜடேஜா, துருவ் ஜூரல், நிதிஷ்குமார் ரெட்டி போன்றவர்களை நிரந்தரமாக டெஸ்ட் தொடரிலிருந்து நீக்க வேண்டும் என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்து வருகிறது.
ஏனென்றால் அண்மை காலமாகவே இவர்களின் செயல்பாடுகள் என்பது டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணிக்கு பின்னடைவாகத்தான் இருந்து வருகிறது. ஆகவே இவை அனைத்தையும் மனதில் வைத்து இனிவரும் போட்டிகளில் நிறைய மாற்றங்களை செய்தால் மட்டும்தான் இந்திய டெஸ்ட் அணிக்கு எதிர்காலம் என்பது நன்றாக அமையும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணியின் செயல்பாடுகளை பற்றியும், குறிப்பாக இந்த போட்டியில் இந்திய அணியால் வெற்றி பெற முடியுமா என்பதை பற்றியும், ஒருவேளை வெற்றி பெற முடியாவிட்டால் தோல்வியை தவிர்த்து இந்த போட்டியை ட்ரா செய்வதற்கு இந்திய அணி இனிமேல் என்னென்ன விஷயங்களை இந்த போட்டியில் செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.